Hi, welcome back to our channel. இன்றைக்கி வந்து என்ன ப்ளாக் பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி தம்ப்நெயிலே பார்த்துட்ருப்பீங்க. ஆமாம், இந்த மகா சிவராத்திரி இந்த ப்ளாக் தான். இத்தனை வருஷத்தில் நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கோவிலுக்கு வந்து இந்த சிவராத்திரி அன்னைக்கு போகிறேன். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது வரைக்கும் நான் சிவராத்திரி அன்றைக்கெலாம் எங்கேயுமே போனதே கிடையாது. இந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுவாங்களான்னே எனக்கு தெரியாது. அது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தேன். போகிற சைடு இது வந்து மாங்காடில் தான் இருக்குது இந்த கோவில். இந்த கோவிலோட நேம் வந்து வெள்ளீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போகிற வழியிலே வந்து பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. இந்த சைடு வந்து அன்னதானம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நிறைய கூட்டம் இருந்துச்சு. யார் யாருக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அது அது அவங்க வந்து நிறைய ஃபுல்லாக வந்து ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டே இருப்பாங்க போல், எல்லாரும் கொடுத்துட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் டான்ஸ் செலிப்ரேஷன் மாதிரி நடந்துச்சு. பரதநாட்டியம் அங்கே வந்து நல்லா ஆடிட்டு இருந்தாங்க. பரதநாட்டியம் தான் நிறைய பேர் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூங்க மாட்டாங்க அப்படின்றது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. நைட்டு ஃபுல்லாக வந்து இதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. சிவனும் பார்வதியும் சேர்றதுக்காக தான் இந்த சிவராத்திரி வந்து கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. உங்களுக்கு இதை பற்றி வேறு ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சரி உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது செம்ம க்யூ நிற்கிது. இந்த க்யூ நிற்கிதா இங்கே? இதோட எண்டு வந்து நான் நெக்ஸ்ட்டு ஒரு 2-3 கிளிப்புக்கு அப்புறமா இதோட கண்டினியூட்டி கிளிப்பை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது வந்து நான் கிடையாது, இன்னொருத்தவங்க என்ன மாதிரியே ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. அந்த கண்டினியூட்டி நான் அங்கே காட்டுறேன் உங்களுக்கு. அங்கே அவ்வளோ தூரம் க்யூ நின்றுச்சு. சாலிடாக ஒரு 4 ஹவர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் பசங்கள்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. நல்லா ஜாலியாக எல்லாருமே நல்ல ஒரு வைபாக இருந்துச்சு. மியூசிக்லாம் போட்டு பரதநாட்டியம்லாம் பண்ணி ஆடிட்டு நல்லா இருந்துச்சு. ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இது வந்து இன்றைக்கி வந்து மகா சிவராத்திரி அன்றைக்கி வந்து நடந்துகிட்டே வந்து ஒரு 3-4 கோவில்லேருந்து 12 கோவில் வரைக்கும் நம்ம வந்து சுற்றணுமா. எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வருவாங்களாம் அவங்க. அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கோவில் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுவாங்களாம். அதுவும் நடந்தே போவாங்களாம். அதுதான் எனக்கு வந்து இன்றைக்கி ஸ்பெஷலாக. அதுக்கப்புறம் இந்த சைடு அந்த மரம்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. குழந்த பிறக்காதவங்களுக்கு வந்து தொட்டிலும், அந்த வளையல்லாம் வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து வளையல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. இந்த கோவில்லையும் இது வந்து ஐதீகமாக. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து முருகன் டெம்பிள்லாம் இருந்தது, விநாயகர் கோவில். இது வந்து சிவன் கோவில் தான். ஆனால் அந்த சைடு விநாயகர் கோவில், இந்த சைடு வந்து முருகன் கோவில், இந்த மாதிரி சிவன் கோவிலை சுற்றி இந்த மாதிரி சில கோவில்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 2-3 சிலை இருந்துச்சு. அது எனக்கு தெரியலை. அதனால் முருகன் கோயிலெல்லாம் பார்த்துட்டு இந்த சைடு வந்தால் அபிஷேகம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த லைஃப்பில் வந்து ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் இந்த அபிஷேகத்தை. அதுக்கப்புறம் இதை வந்து பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு பீஸ்ஃபுல்லாக. இவங்க வந்து சொன்னது வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு தேங்காய்லாம் எடுத்துகிட்டு வாங்க, கண்டிப்பாக குழந்த பிறக்கும், 5 வருஷம் குழந்த இல்லாதவங்களும் குழந்த பிறக்கும், இப்போ எல்லாருமே மாசமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னது வந்து எனக்கே சொன்ன மாதிரி இருந்துச்சு. அது 3 o'clock வந்து பூஜை நடக்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வர வழியில் வந்து பொங்கல் சுண்டல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையுமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் நடந்துகிட்டே நெக்ஸ்ட்டு கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் கோயிலுக்கு போயிருந்தோம். நானும் அந்த அக்காவும் தான் போயிருந்தோம். அதுக்கப்புறம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இன்னொரு கோவில் இருந்துச்சு. வெள்ளீஸ்வரர் கோயிலுக்கு லெஃப்ட் சைட்லேயே நடந்து போயிட்டே இருந்தீங்கன்னா இந்த ரோட்ஸ்லாம் வரும். இங்கே கடந்து இந்த சைடு போனீங்கன்னா உங்களுக்கு மாந்தியம்மன் கோயில் வரும். இது நெக்ஸ்ட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்குது. அதுக்கு ஒரு சின்ன கோவில் தான். இது வந்து பாலாண்டீஸ்வரர் கோயிலாம். இத்தனை வருஷம் நான் இங்கே இருந்துமே இந்த கோயிலுக்கு நான் போனதே கிடையாது. அந்த கோயிலுக்கு போனோம். இந்த கோயில் வந்து சிவன் வந்து கொஞ்சம் உள்ளே இறங்கி இருக்குமா டவுனு, அதை பார்த்தோம். சரி வீடியோ கேப்சர் பண்ண வேண்டாம், இங்கேயும் அபிஷேகம் நடந்துச்சு, அந்த டைமில் கேப்சர் பண்ணக்கூடாதுன்ட்டு நான் கேப்சர் பண்ணலை. இங்கேயுமே சிவன் முருகன் கோவில் அண்டு விநாயகர் கோவில் இருந்துச்சு. சிவன் கோயில் இருக்கும்போது இது ரெண்டும் இருக்கும் போல். அதுக்கப்புறம் எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அங்கேயே கொஞ்சம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேயே உட்காந்துட்டோம். கொஞ்ச நேரம் வந்து டயர்டாக இருக்குது, கால் வலிக்குது, கொஞ்ச நேரம் பீஸ்ஃபுல்லாக உட்காரலான்னு சொல்லிட்டு இந்த கோயில் வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருந்தது. அவங்க அந்த அக்கா வந்து ப்ரே பண்ணிகிட்டு இருந்தாங்க. சுற்றி சுற்றி முருகனையே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதையுமே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டோம். மகா சிவராத்திரியோட கதை உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கோவில் போகலாமா, சர்ச் போகலாமா அண்ட் தர்கா போகலாமான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இன்னொரு தர்காவே எடுத்து வச்சுருக்கேன் வீடியோ. ஒரு 2-3 சீரீஸ் கோயில்து போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2-3 சீரீஸ் தர்கா, அதுக்கப்புறம் 2-3 சீரீஸ் சர்ச் போடலான்னு நினச்சேன். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.